E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A. அடுத்த கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, Das Liz three four four three, hi bro, I am a housewife thirty, I want to open N P S account in my name, monthly thousand or five hundred. Is this N P S scheme beneficial for me? In some videos they say that this scheme is beneficial for taxpayers. My husband is working abroad. Is that a good scheme to invest as a non-working person? I already have an account of S S A and P P F in my kids' name அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து எம்ப்ளாயியாக கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அப்ராடில் இருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து ரெண்டு நல்ல விஷயம் பண்ணிட்டீங்க. ஒன்று பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்க, இன்னொன்று சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக என்பிஎஸ் ஓப்பன் பண்ணணும். அதுவும் நீங்கள் கான்ட்ராக்ட் நீங்கள் சொல்கிற அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பெர் மந்த், ஐநூறுரூவா பெர் மந்த்னு சொல்லி சொல்கிறீங்க. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் பண்ண வேண்டாம். இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இதே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட வந்து ஒரு கோடி ரூபா இருக்குது, ஒரு கோடி ரூபா இருக்குது. மாதத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா வந்து ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாரு, டூ டு த்ரீ லேக்ஸ் கிஃப்டாக கொடுக்குறாரு. அதில் வந்து நான் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வர இன்கமே வந்து நான் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்போ சொல்லலாம், ஆஹா நமக்கு டேக்ஸே ரொம்ப ஜாஸ்தியாக போகுது, எப்படி வந்து டேக்ஸை கம்மி பண்ணணும்? ஏன்னா income from fixed deposit is added completely into income from other சோர்சஸில் பண்ணிடுறாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் போடலாம், ரெண்டு லட்சம் போடலாம். அதுலேயும் டியர் ஒன் அக்கௌண்ட் இருக்குது, டியர் டூ அக்கௌண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் டியர் ஒன் அக்கௌண்ட்டில் நிறைய போட்டுட்டு வரலாம். நீங்கள் எந்த ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் ஒரு சைஸபிள் கான்ட்ரிபியூஷன் கொண்டு வந்தால் தான் அதில் வந்து மீனிங்ஃபுல் இருக்குது. என்கிட்ட ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் இருக்குது, மொத்தமே ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்குது. என்கிட்ட ஒரு சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட் இருக்குது, அது வந்து மொத்தமே வந்து ஒரு லட்சம் ரூபாய் தான் இருக்குது. என்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்குது, எனக்கு அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். என்னை பொறுத்த அளவுக்கு நான் என்ன வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம் வரைக்கும் கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். இல்லை உங்களுக்கு டேக்ஸே வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, நீங்கள் வந்து வெரி கான்சர்வேட்டிவ் இன்ஸ் இன்வெஸ்டர் அப்படின்னா ஏதாவது ஒன்று மட்டும் எடுத்து அந்த ஒன்றுத்தில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நிறைய டைவர்சிஃபை பண்ண வேண்டாம். உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தான் நிறைய வேணும், ஈக்விட்டி பேஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னீங்கன்னா தான் மற்ற இதுக்கு வரணும். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்பிஎஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். அடுத்ததுக்கு போகலாம். பழனி வேலு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, if we start fifteen thousand per month to get one crore after fifteen years, at that time is this one crore value will remain same and this investment is good அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பழனி, இது வந்து ஒரு மேஜிக் ஃபார்முலான்னு சொல்லுவேன். மேஜிக் ஃபார்முலா அப்படின்னு கேட்டிங்கன்னா fifteen by fifteen by fifteen, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினஞ்சு மல்டிப்ளைட் பை பதினஞ்சு மல்டிப்ளைட் பை பதினஞ்சு. இது என்ன சார் பதினஞ்சு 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 அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பதினஞ்சாயிரம் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். பதினஞ்சு வருஷத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். அதாவது நூற்றி எண்பது இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பீங்க. பதினஞ்சு பர்சன்ட் வந்து கம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸ் வரும். அந்த கம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸ் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தீமேட்டிக் ஃபண்ட் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்மால் கேப் மாதிரி எடுத்தீங்கன்னா இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், ஜிடிபி கொஞ்சம் நல்லா க்ரோ ஆகணும். இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து நீங்கள் கேட்குற ஒரு ஒன் க்ரோர் வரும். அதே வேல்யூ அப்படியே இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அதுக்குள்ளே இம்பாக்ட் இருக்க தான் செய்யும், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் ஆனால் இது ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களால் ஒரு ஒன் க்ரோர் பண்ண முடியும். ஆனால் அதனுடைய வேல்யூ அதே இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் because of inflation. அதுக்கு அடுத்தது வந்து ரகு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, sir what about T D S from interest in fixed deposit அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டிடிஎஸ் இன் ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து இப்போ வந்து ஜென்ரலாக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போனால் தான் டிடிஎஸ் பிடிக்கணும்னு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் மொத்தமே வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டே வந்து ஒரு இருபதாயிரரூபா தான் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபதாயிரரூபா போடுறீங்க, ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கோங்க. இருபதாயிரத்துக்கு ஏழு பர்சன்ட் எவ்வளவு? ஆயிரத்தி நானூறுரூவா. ஸோ இந்த ஆயிரத்தி நானூறுரூபா தான் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. ஜென்ரலாக வந்து ஃபைவ் தௌசண்ட் மேலே போனால் ஏன் டிடிஎஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஏஐஎஸ் அண்ட் டிஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க, annual information statement and tax information சம்மரின்ற. ஒரு சமயம் அதில் வந்துடுச்சுன்னா இன்கம் டேக்ஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நோட் அனுப்புவாங்க. அதாவது வந்து உங்களுடைய ஏஎஸ்டிஎஸ்ல இந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் வந்திருக்கு, நீங்கள் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிடிஎஸ் வந்து கண்டிப்பாக பிடிப்பாங்க. நீங்கள் ஜென்ரலாக வந்து இப்போ இருக்கிற பட்ஜெட்டில் வந்து நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, after budget July twenty twenty ஃபோருக்கு அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற டெட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மச் மச் பெட்டர். ஏன்னா because two years hold பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து only twelve point five percent. Fixed deposit பொறுத்த அளவுக்கு அது ஸ்லாப் ரேட்லேயே வரும். அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து மதன் அப்படிங்கிறவர் கேட்குறாரு. Hi sir, I'm currently investing fifty thousand in S I P monthly, mostly in small and mid caps. Planning to invest for next ten to fifteen years. After that planning to withdraw the amount via systematic withdrawal plan. Should I switch from small caps and mid caps to balanced advantage fund or switch to balanced advantage fund after ten to fifteen years before starting S W P? Which option would give me better returns considering the after tax returns அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டினுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் வேறு, மிட் கேப் ஃபண்டினுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் வேறு, ஸ்மால் கேப்பினுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் வேறு. உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்மால் கேப்பில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ரிட்டர்ன்ஸ் ஓரளவுக்கு ஆவரேஜாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஓகே. இல்லை இல்லை எனக்கு வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் ரிட்டர்னை விட ஒரு டேக்ஸ் இம்ப்ளிகேஷனோட பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் நைன் பர்சன்ட் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருக்கீங்க, இப்போ மட்டும் இல்லை ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் கூட நீங்கள் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, மாதம் மாதம் போய் நீ ஸ்டேட்மெண்ட் பார்க்க மாட்டேன், யூனிட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்லேயே கண்டினியூ பண்ணுங்கள். எஸ்டபிள்யூபியும் ஸ்மால் அண்ட் மிட் கேப்லேயே போடுங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ஈவன் ஒரு twenty percent thirty percent down ஆனால் கூட ஒரு டூ த்ரீ இயர்ஸில் அது வந்து டபுள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் யார் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் ஒரு கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டர், ஒரு மாடரேட்டான இன்வெஸ்டர், எனக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் போதும், எனக்கு வந்து ஒரு ஒம்பது பர்சன்ட் இருந்தால் போதும், அதுவும் வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் வந்து பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுக்கு வரணும். அதர்வைஸ் நீங்கள் large and mid cap, mid cap, small கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.